ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா Braid லைனில் வந்து இந்த லீடர் லைன் எப்படி கட்டுறதுன்னு சொல்லி தரேன் பாருங்கள். லீடர் லைன் இருந்தாக்கா நீங்கள் செடி ஏன்னா கொம்பு அந்த மாதிரி இடத்துல மாட்டினா கூட ஈஸியாக வந்துடும், ஃப்ராக் உங்களுக்கு சிக்காது, ஓகேங்களா? அதனால தான் வந்து லீடர் லைன் கட்டி யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பாருங்கள். நான் லைனில் மாட்டியிருக்கும் கரண்ட் கம்பியில், அதுலேருந்து ஈஸியாக எடுத்துருப்பேன். லீடர் லைன் இருக்கிறது தான் அது ஈஸியாக வந்தது. நீங்கள் வெறும் Braid லைன் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிக்கிக்கும் ஃப்ராக் அதில் போயிட்டு லைனில், இல்லை கொம்பில் மாட்டினாலும் ஈஸியாக சிக்கிக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டி இறங்கி போயிடுற மாதிரி வந்துடும். அதுக்கோசரம் தான் இந்த லீடர் லைன் கட்டி யூஸ் பண்ணுறது நல்லா பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. இது எப்படி கட்டுறதுன்னு சொல்லி தரேன் பாருங்க.
Braid லைன் வந்து இந்த சுண்டு வரல இந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு நாலு சுற்று சுற்றிங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து இப்படி பிடிச்சிங்க. இப்படி எடுத்துகிட்டு வந்து இப்படி பிடிச்சிங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து லீட்ரு லைனு நரம்பு. இது வந்து இப்படி வைங்க. ஃபஸ்ட்டு இந்த Braid லைனுக்கு மேலே வைங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கீழே வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு விட்டுருங்க. நான் எப்பவுமே இந்த ஒரு அடிக்கு விடுவேன். ஒரு அடிக்கு விட்டு Braid லைனில் இந்த லீட்ரு லைன் மேலே வச்சு ஃபஸ்ட்டு இதை எடுத்து இங்கே பாருங்க, இப்படி இந்த மாதிரி இப்படி ஒன்று எடுத்துட்டிங்களா? அப்படியே இதை கீழே ஆப்போசிட்டில் இதை வரும். இப்போ அப்படியே ரெண்டாவது இப்படி, ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு அஞ்சு ஆறு சுற்று ஒரு அஞ்சாறு சுற்று சுற்றிங்க. சுற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே பாருங்கள். என்ன பண்ணுங்க, இந்த லைன் எடுத்துருங்க. இதை எடுத்து இப்படி இங்கே பாருங்க, எப்படி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுங்க. போட்டு இதை டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இதை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இந்த லைன் இருக்குல்ல, இதை தந்து இப்படி வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த உள் சைட்லேருந்து சுற்றணும், ஓகேங்களா? ஒரு பத்து சுற்று சுற்றிங்க, ஓகேங்களா? இந்த அளவு ஒரு பத்து சுற்று சுற்றுருங்க. ஒரு பத்து சுற்று சுற்றிட்டு அப்படியே இந்த லைனு இதை தாண்டி இந்த பக்கம் வச்சுருங்க. தாண்டி இங்கே வச்சுட்டிங்களா? இங்கே வச்சுட்டு இதை எடுத்து இந்த லைன் இருக்கு பாருங்கள், இதை எடுத்து இப்படி சுற்றுங்க. கிட்ட கிட்ட நல்லா சுற்றுங்க. அப்படியே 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 ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும். கிட்ட கிட்ட அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இது வரைக்கும் பாருங்கள், இந்த லைன் இந்த லைனை வச்சு அப்படியே டைட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பார்த்தா டைட் பண்ணுங்கள், ஃபுல்லாக ஈஸிங்க. இது ரெண்டு இது ஈஸிங்க, அவ்வளோதான். Braid லைனில் லீடர் லைன் கட்டியாச்சு, ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் இது எவ்வளோ இழுத்தாலும் வெளியே வரவே வராது. ஒன்று ரெண்டு இல்லை பத்து இருபது கிலோ சைஸ் மீன் மாட்டினா கூட இந்த லைன்லேருந்து ஒரு இன்ச்சு கூட வெளியே வராது. டைட் ஆகுமே தவிர வெளியே வராது, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ். இந்த எக்ஸஸ் ஆகிறதெல்லாம் கட் பண்ணுறேங்க. சேஃப்டிக்கு இங்கெல்லாம் வந்து ஹீட் பண்ணுறேங்க. வத்தி வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா ஹீட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபுல்லாக கட்டி முடிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட அந்த லைன் வெளியே வராது. நீங்கள் எவ்வளோ சைஸில் வேணாலும் மீன் மீன் அடிக்கலாம்.